அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு அகங்காரமும் ஆணவமும். நான் என்ற அகங்காரம் நாளும் உனக்கிருந்தால், நான் என்ற அகங்காரம் நாளும் உனக்கிருந்தால் ஏனென்று கேட்பதற்கும் யார் எவரும் வரமாட்டார். நலமின்றி இருந்தாலும் நலம் குன்றி போனாலும், நலமின்றி இருந்தாலும் நலம் குன்றி போனாலும் நமக்கென்ன என்றேதான் நல்லவரும் ஒதுங்கிடுவார். உந்தன் அகங்காரம் உனை மட்டும் தாக்காது, உந்தன் அகங்காரம் உனை மட்டும் தாக்காது, பிந்தி வரும் சந்ததியை முந்தி நின்று அது தாக்கும். சந்ததிக்கு உதவுவதற்கு சிந்திக்க மாட்டார் ஒருவருமே, சந்ததிக்கு உதவுவதற்கும் சிந்திக்க மாட்டார் ஒருவருமே. பிந்தி நடக்கும் செயல்களெல்லாம் சந்தி சிரிக்க வைத்துவிடும். அகங்கார எண்ணமுடன் ஆணவமும் சேர்ந்து கொண்டால், அகங்கார எண்ணமுடன் ஆணவமும் சேர்ந்து கொண்டால் ஆண்டவனே பார்த்திருந்து தாண்டவமே ஆடிடுவார். அகங்கார எண்ணமுடன் ஆணவமும் சேர்ந்து கொண்டால் ஆண்டவனே பார்த்திருந்து தாண்டவமே ஆடிடுவார். ஆபத்து காலத்திலும் அருகில் வந்து பார்க்க மாட்டார். அதுபோன்று நடப்பதனால் ஆழ்மனதும் வலி கொடுக்கும். அகங்காரமும் ஆணவமும் அடியோடு விட்டொழித்து, அகங்காரமும் ஆணவமும் அடியோடு விட்டொழித்து அன்புடனும் பண்புடனும் அன்றாடம் நீ வாழ்ந்தால் ஆதரவு கரம் நீட்டி அரவணைப்பர் அனைவருமே, ஆதரவு கரம் நீட்டி அரவணைப்பர் அனைவருமே. அகிலத்தில் உன் பெயரும் ஆண்டாண்டு நிலைத்திருக்கும். நான் என்ற அகங்காரம் அடியோடு நீங்கினால்தான், நான் என்ற அகங்காரம் அடியோடு நீங்கினால்தான் நாம் என்ற அங்கீகாரம் நல்லபடி வந்து சேரும். நான் என்ற அகங்காரம் நாளும் உனக்கிருந்தால் ஏனென்று கேட்பதற்கும் யார் எவரும் வரமாட்டார். நலமென்று இருந்தாலும் நலம் குன்றி போனாலும் நமக்கென்ன என்றேதான் நல்லவரும் ஒதுங்கிடுவார். உந்தன் அகங்காரம் உனை மட்டும் தாக்காது, பிந்தி வரும் சந்ததியை முந்தி நின்று அது தாக்கும். சந்ததிக்கு உதவுவதற்கு சிந்திக்க மாட்டார் ஒருவருமே. பிந்தி நடக்கும் செயல்களெல்லாம் சந்தி சிரிக்க வைத்துவிடும். அகங்கார எண்ணமுடன் ஆணவமும் சேர்ந்து கொண்டால் ஆண்டவனே பார்த்திருந்து தாண்டவமே ஆடிடுவார். ஆபத்து காலத்திலும் அருகில் வந்து பார்க்க மாட்டார். அதுபோன்று நடப்பதனால் ஆழ்மனதும் வலி கொடுக்கும். அகங்காரமும் ஆணவமும் அடியோடு விட்டொழித்து, அகங்காரமும் ஆணவமும் அடியோடு விட்டொழித்து அன்புடனும் பண்புடனும் அன்றாடம் நீ நடந்தால் ஆதரவு கரம் நீட்டி அரவணைப்பர் அனைவருமே. ஆதரவு கரம் நீட்டி அரவணைப்பர் அனைவருமே. அகிலத்தில் உன் பெயரும் ஆண்டாண்டு நிலைத்திருக்கும். நான் என்ற அகங்காரம் அடியோடு நீக்கினால்தான் நாம் என்ற அங்கீகாரம்.